எலி மருந்து கொடுத்து மாணவர் கொலை, பெண்ணுக்கு ஆயுள் சிறை. படிப்பில் தனது மகளுக்கு போட்டியாக இருந்த மாணவருக்கு எலி மருந்து கலந்த குளிர்பானத்தை கொடுத்து கொலை செய்த பெண்ணுக்கு ஆயுள் தண்டனை விதித்து காரைக்கால் நீதிமன்றம் வியாழக்கிழமை தீர்ப்பளித்தது. காரைக்கால் நேரு நகரை சேர்ந்தவர்கள் ராஜேந்திரன், மாலதி. இவர்களது மகன் பாலமணிகண்டன் நேரு நகரில் உள்ள தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மூன்றாம் தேதி இவர் தனது வீட்டில் குளிர்பானம் குடித்து மயங்கியதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்தார். காரைக்கால் போலீசார் மாணவர் உயிரிழக்கும் முன்பு மருத்துவமனையில் வாக்குமூலம் பெற்றதோடு வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் பாலமணிகண்டனின் வகுப்பில் பயிலும் மாணவியின் தாயார் சகாயராணி விக்டோரியா படிப்பில் பாலமணிகண்டன் தனது மகளுக்கு போட்டியாக இருந்ததால் மாணவருக்கு குளிர்பானத்தில் எலி மருந்து கலந்து கொடுத்தது தெரிய வந்தது. இந்த வழக்கு விசாரணை காரைக்கால் மாவட்ட செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கின் இறுதி விசாரணை வியாழக்கிழமை மாவட்ட நீதிபதி ஆர் மோகன் முன்னிலையில் நடைபெற்றது. இருதரப்பு வாக்குமூலம், பல்வேறு சாட்சியங்களின் அடிப்படையில் கொலை குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டதால் சகாயராணி விக்டோரியாவுக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார். இந்த வழக்கில் அரசு வழக்குரைஞராக ஏ வி ஜே செல்வ முத்துக்குமரன் வாதாடினார்.